வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக இப்போதைக்கு இருக்கிற சூழ்நிலையில் இதெல்லாம் கரெக்டாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதி யோசிச்சுன்னு இருக்காங்க. ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த எஸ்எஸ்கேக்கெல்லாம் அவன் ஒரு பக்கம் இந்த ஸ்கூலுக்கும் வந்துடுறான். ஸ்கூலுக்கு வந்ததோட மட்டும் இல்லாமல் ரேவதி இருக்கிற இடத்தையும் பார்த்துறான். ரேவதி அந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆயிடுறாங்க. ரேவதி அப்போ தான் முடிவு பண்ணுறாங்க, நம்ம இலக்கியா கூட இருந்தால் இலக்கியாவும் ஆபத்து, கௌதமுக்கும் ஆபத்து, அவங்களுக்கு மட்டும் எஸ்எஸ்கே தான் கௌதமோட அப்பான்னு சொல்லிட்டு தெரிய வந்துச்சுன்னா அவளால் தாங்கவே முடியாது. அதனால் நம்ம இந்த இடத்துல இருக்கிறதே தப்பு, இந்த இடத்த விட்டு நம்ம எங்கே போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தவறான முடிவுக்கு வராங்க. என்னடா இது இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாங்க, இதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு சொல்லிட்டு யாராலையும் சொல்ல முடியாதுங்க. பிரச்சனை ஒரு பக்கம் வளர்ந்துக்கிட்டு போயினே இருக்கு. இந்த பிரச்சனையெல்லாம் சமாளிக்க முடியாதா, என்னதான் பண்ண போகிறோம் ஏதுதான் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு தெரியாமல் ஒரு பக்கம் கூனி குறுகி போய் அழுந்துட்டு இருக்காங்க. சரி இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம தலைவன் வேற லெவலில் மாசு மரணம் காட்டாங்க. யாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கௌதம் தாங்க. கரெக்டாக ஒரு பிஸ்னஸில் போய் கால் எடுத்து வச்ச உடனே அப்படியே சும்மா ஒரு பக்கம் ஃபஸ்ட்டு ஒருத்தர் வந்து பில்டிங் புக் பண்ணிட்டாரு. ஏன்னா அவர் வேலை கொடுத்தது அவரே புக் பண்ணிட்டாரு. உடனே பார்க்கணுமே 30 பேர் வந்து பில்டிங்கை புக் பண்ணிட்டு போயிடுறாங்க. கரெக்டாக அப்படியே சும்மா தெறிக்க விட்றாங்க. ஒரு பக்கம் எல்லாமே 50 கோடி 50 கோடி தான். அப்படியே சும்மா மாசு மரணம் காட்டாரு. உடனே அப்படியே வேற லெவலில் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுறாரு. உடனே அந்த எஸ்எஸ்கே அங்கே வந்து போலீஸெல்லாம் கூட்டின்னு வந்து ஒரு பக்கம் ஸ்டாப் பண்ணுறாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த இடம் என் பேரில் இருக்குது, இது என்னோட இடம், என்னோட இடத்துல நீ எப்படிடா ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அங்கே இருந்த ஆளுங்க எல்லாமே அங்கே இந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. காசு கொடுத்தவங்க எல்லாமே, என்னப்பா கௌதம் உன்னை நம்பி தான் கொடுத்துங்க, ஆனால் என்னப்பா இந்த மாதிரி எல்லாம் பேசி வருது, என்னப்பா நடக்குது இங்கே, நீ நல்ல பேர் வச்சுன்னு நம்ம ஒரு நிமிஷம் இருங்க, எல்லாத்துக்கும் நான் கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சைலண்டாக இருக்காரு. உடனே அந்த எஸ்எஸ்கே கூட பேசுங்க, டே எஸ்எஸ்கே தேவையில்லாம என் வழியில் குறுக்கிற மவனை அவ்வளோதான் பார்த்துக்கோ, என்னடா டூப்ளிகேட் பத்திரத்தை வந்து ஏமாத்தின்னுக்கிறியா, யார் டூப்ளிகேட் எடுத்தது இதை கொஞ்சம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரிஜினலாக காட்டுறாங்க. உடனே கௌதம் ஒரு பக்கம் ஆடி போயிடுறாரு. என்னடா நடக்குதுங்க, எல்லாமே நமக்கு வினியாவே நடந்துன்னு இருக்கு, நம்ம என்னதான் பண்ண போறோம் ஏதான் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம ஒரு பக்கம் திக்கு திணறி ஒரு பக்கம் அப்படியே சும்மா வேற லெவலில் கோவத்தில் இருக்காங்க. இதுக்கு மேலே அந்த கோவத்தை கட்டுப்படுத்த முடியாதா, என்னதான் பண்ண போறாங்க ஏதான் பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியாம திரு திருன்னு முழிச்சுன்னு இருக்காங்க. சரி இப்படி ஒரு பக்கம் போயின்னு இருக்கும்போது மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம அஞ்சலி இருக்காங்களா, அவங்க வந்து வேற லெவலில் தெறிக்க விடுறதுக்கு வராங்க. எதுக்காக வராங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்க அல்டிமேட் ஸ்டார் மாதிரி வேற லெவலில் போயிட்டு நம்ம எஸ்எஸ்கே இருக்காங்களா அவங்ககிட்ட பேசுகிறாங்க. கரெக்டாக என்னப்பா எப்படியோ ஒரு வழியாக கௌதமா ஒரு பக்கம் படுக்க வச்சிட்டிங்க, இதுக்கு மேலே கௌதம் நம்ம விஷயத்தில் தலையிட மாட்டான், அதனால அது சந்தோஷமான விஷயம் தான். ஆனால் இருந்தாலும் கௌதமுக்கு இன்னும் நிறைய அடி கொடுக்கணும், அவன் திருந்துற மாதிரி தெரியலப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. என்னம்மா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாம்ப்பா நிறைய பிரச்சனைலாம் அவர் இன்வால்வ் ஆகினே இருக்காரு, தேவையில்லாமல் இப்போ பார்த்தீங்களான்னா கரெக்டாக அந்த ரேவதி எங்கேருந்து வந்திருக்கா, அவளுக்கும் அடைக்கலம் அவங்க தான் கொடுத்துருக்காட்டுங்குது, இந்த இலக்கியா தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரேவதியை நான் ஓட விட்றேன், ரேவதி இதுக்கு மேலே அவங்க கூடவே இருக்க மாட்டோம், அவளை தேடுறதுக்கு ஒரு பக்கம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், ஒரு பக்கம் காத்தி அடைச்சி வச்சுன்னு இருக்கோம், நல்லா நிறைய வேலை கொடுத்து அவங்கள திணற விடணும், அதுக்கப்புறம் அந்த பிஸ்னஸ்லேயே அவன் வரக்கூடாது அப்படின்ற மாதிரி பேசின்னு இருக்காங்க. இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுது, எதெல்லாம் போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலங்க. பிரச்சனை மேலும் மேலும் வளர்ந்துக்கிட்டு தான் போயின்னு இருக்கு. இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவே இல்லையா, ஒரு எண்டே இல்லையா அப்படின்ற மாதிரி தான் ஒரு வாய் வார்த்தையில் பேச்சுவார்த்தையில் போயின்னு இருக்குது. இதெல்லாம் என்ன நடக்கும்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. சரி, இப்படி ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி இம்பார்ட்டண்டான நிறைய விஷயங்கள் இருக்குங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சேவ். நன்றி, வணக்கம்.